எல்லாருக்கும் நன்றி சொல்லிடுறேன். ரெண்டாவது, இங்கே வந்திருக்கும் எங்களோட சக நண்பர்கள்லாம் வந்திருக்காங்க, பத்திரிகையாளர், அவங்களுக்கும் நன்றி சொல்லி, விஜய், நாங்கள் நான் விஜயும் கூட மாட்டேன், முருகன் நல்லா கூடுவேன். ஏன்னா அவர் வந்து ஒரு ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி, நாலு ஒரு அஞ்சு வருஷம் இருக்கும், ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவரோட பைக் தான் நான் யூஸ் பண்ணியிருந்தேன். முதல்ல அவரோட பைக் என்கிட்ட கொடுத்தாரு. என்கிட்ட வண்டிலாம் இப்போ கிடையாது, என்னோட வண்டி தான் வித்துட்டேன். அவரோட வண்டியை கொடுத்து நீங்கள் வச்சுக்கோங்க பிரதர் அப்படின்னு சொல்லி முதல்ல ஆரம்பித்த நட்பு அது. ரெண்டாவது, எனக்கு ஒரு ஆஃபீஸ் வேணும்னு கேட்டேன். அவர் ஆஃபீஸ் பார்த்து கொடுத்தாரு. அந்த ஆஃபீஸ்க்கு அந்த அந்த பில்டிங்கே வாங்கிட்டேன் சொந்தமாக. ரெண்டாவது, அவரோட படத்துக்கு தான் முதல்ல நான் MUSIC போட்டேன். எப்போன்னா கொரோனா காலத்தில், நான் சொல்கிறது ரெண்டாயிரத்தி இருபது I think. எப்போது ராஜாக்கு நான் தான் முதல்ல ஆரம்பித்தேன். அப்புறம் முடியாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் என்னோட மற்ற விஷயங்களை கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால பண்ண முடியாததுக்காக நான் இங்கே வருத்தப்படுறேன். அதனால் முத முதல்ல இந்த கொரோனா டைமில் மக்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லி நானும் அவரும் தான் ஆரம்பித்தோம். கேகே நகரில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேருக்கு உணவும், அந்த பக்கத்தில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு அந்த க்ளவுஸு, தேவையான மெடிக்கல்ஸ்லாம் எல்லாம் கொடுக்க ஆரம்பித்தோம். நானும் அவரும் தான் ஆரம்பித்தோம். இப்படி படிப்படியாக வந்து இந்த கொரோனா காலகட்டத்தில் நாங்கள் ஒரு ட்ரஸ்ட்டு ஆரம்பித்து கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுக்க பதினேழாயிரம் பேருக்கு நாங்கள் எங்கள் ட்ரஸ்ட் இது பண்ணோம். அதில் நம்ம கூட வந்து ஒர்க் பண்ண ஒருத்தர் விஸ்வான்னு ஒருத்தர் இருக்கார், பத்திரிகையாளர் தான். இப்போது அவர் பிஆர் ஒருத்தர் வீடியோ முடிச்சுட்டார். என்னோட முதல் படத்தோட இபி அவர் தான். அதனால் சக நண்பர்லாம் வந்து பார்க்க சந்தோஷமாக இருக்குது. அதில் ஆரம்பித்த சென்டிமெண்ட் சொல்லலாம் நம்ம முருகன் அண்ணன். அது ரொம்ப ரொம்ப சென்டிமெண்ட். அவர் ஆரம்பித்த அத்தனை விஷயமே எனக்கு நான் ஜெயிச்சிருக்கேன். அதனால் அவரும் கண்டிப்பாக ஜெயிப்பார். ஏன்னா இப்போ ஓடிக்கிட்டு இருக்காரு. ஆனால் மேற்கொண்டு அவர் என்ன சொல்கிறது, அடுத்த படத்துக்கு நான் MUSIC செலவில்லாமல் நான் MUSIC ஃப்ரீயாக பண்ணி தரேன், ஒரு வாக்கு கொடுக்குறேன். சரிங்களா? ஏன்னா நான் ப்ரொடியூசராகவும் எதிர்பார்க்கல. என்னோட என்னோட ஃபேமிலி ஆரம்பித்தாங்க, ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் தெரியும், யோகி பாபு வச்சு லோக்கல் சர்க்கிள் பண்ணோம். ரெண்டாவது கடைசி தோட்டா ராதாரவி சார் மற்றும் வனிதா விஜயகுமார் அவர் சொல்லிட்டு ஒரு காம்போ மர்டர் மிஸ்ட்ரி பண்ணிருக்கோம். அது அடுத்த மாதம் ரிலீஸ் ஆகுது. அடுத்தது நவம்பரில் பேன் சவுத் இந்தியா எல்லாம் ஒரு எல்லா ஒரு விதமும் பேன் இந்தியா மூவியும் ரெடி பண்ணுறோம் நவம்பரில். இதெல்லாம் ஒரு பேஸ் ஆரம்பித்து வச்ச நான் ஒரு அந்தளவுக்கு வரணும்னு சொல்கிறேன். நம்புறேன், வாங்க வாங்க. நான் இந்த நேரத்தில் உங்களுக்கு நன்றி சொல்லி அவரோட வணக்கத்தையும் சொல்லி அவரோட ஆசீர்வாதத்தையும் நான் வாங்குறேன். என்னோட பெரியவர் இந்த அளவுக்கு என்ன சொன்னால், அவர் கை காமிச்சு விட்ட இடத்துல நான் வாங்கிட்டேன் இடத்த சென்டிமெண்ட்டாக. அவர் பில்டிங் இந்த பில்டிங் எப்படின்னா அந்த பில்டிங்கை வாங்கிட்டேன். ஆனால் இந்த வீட்டில் வாடகை இருக்காரு, அந்த வாடகை வீட்டையும் வாங்கிட்டேன். அதனால் அவருக்கு நன்றி சொல்றது எப்படின்னு தெரியல. அதனால என்னோட வணக்கத்தையும் எங்கள் வீட்டு இந்த குடும்பத்தாருக்கும் சேர்ந்து அவருக்கு நன்றி சொல்கிறேன். எங்கள் வீட்டில் வரேன்னாங்க, எனக்கு முடியாத பட்சம். அதனால் அவர் என்றென்றும் ஜெயிச்சு வாழணும்னு சொல்லி வாழ்த்தி வயதில்லை, பட் வெற்றியோடு மினிஸ்டர் விஜய். எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் படம்.
கொடுப்பதாக இருக்க வேண்டும், நல் ஒழுக்கத்தை போதிப்பதாக இருக்க வேண்டும், ஒவ்வொரு செய்தியும் நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுப்பதாக இருக்க வேண்டும். இப்படித்தான் இருந்தது கலை. கலையும் கலை சார்ந்த விஷயங்களும் அப்படிப்பட்டவைதான். வாழ கற்றுக் கொடுப்பதுதான் கலை. வாழ்வில் பார்க்கத்தகாதவற்றை, காணத்தகாதவற்றை, நினைக்கத்தகாதவற்றை சொல்லிக் கொடுப்பது கலை ஆகாது. இது இயக்குனர் பா நீலகண்டன் அவர்கள் எழுதிய வண்ணத்து பூக்கள் அப்படிங்கிற ஒரு மூன்று தொகுதி உள்ள ஒரு நூலில் உள்ள ஒரு வசனம் தான் இது. மூன்று தொகுதி உள்ள அந்த புஸ்தகங்களிலும் அவர் முதல் அட்டையில் பொன்மனச்செம்மல் டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை புகைப்படத்தை போட்டிருப்பார். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவனும் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்ற குறளை அதன் கீழே பதித்திருப்பார். நீதியரசர் குறிப்பிட்டது சரிதான். புரட்சித் தலைவர், நடிகர் திலகம் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் கலை மிகுந்த பாதுகாப்பானதாக, படைப்பிற்கு உரியதாக, கற்றுக்கொள்வதற்குரியதாக அது இருந்தது உண்மைதான். அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அது வளர்ச்சி அடைந்தது, வேறு மாதிரியான வடிவம் எடுத்து விட்டது. இன்று கட்டுப்படுத்த முடியாத ஒரு தீவிரவாத கூட்டம் அளவில் தான் அவை இயங்கிக் கொண்டிருக்கிறது, அதில் சந்தேகமில்லை. ஆனால் என் அம்மா இருபது வருடங்களுக்கு மேலாக சீரியல் பார்க்கிறார்கள், இதுவரை அவர்கள் யாரையும் கொல்லவில்லை, யாருடைய சாப்பாட்டிலும் விஷத்தை ஊற்றி வஞ்சனை செய்யவில்லை. பார்ப்பவர்கள் அதை செய்வார்கள் என்று நம்புவது ஒரு மேலோட்டமான நம்பிக்கைதான், அது ஒருபோதும் உண்மை ஆகாது. படைப்பை பார்த்துதான் கற்றுக்கொண்டிருந்தோம், வேறு ஒன்றும் இல்லாத காலத்தில். இன்றைக்கு கற்றுக்கொள்ள எவ்வளவோ இருக்கிறது, படைப்பு வெகு சாதாரணமாகிவிட்டது. போகிற போக்கில் பொழுதுபோக்கிற்காக மட்டும்தான் இப்பொழுது நாம் படைப்பை பார்க்கிறோம். உலகம் எங்கிலும் அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு படைப்பு கற்றுக்கொள்வதற்காக இருந்தது கலை, அது மாறிவிட்டது, பொழுதுபோக்கிற்காகத்தான் இருக்கிறது. சில சமயம் கோ இன்ஸ்டன்டாக அப்படி நடக்கலாம். திரைப்படத்தில் வந்தது போல பேங்கில் புகுந்து திருடிவிட்டு அஜித் குமார் நடித்த துணிவு என்று சொல்லலாம். அதற்கு முன்பும் திருட்டு இருந்தது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதற்கு முன்பும் பேங்க் ராபரிகள் இருந்தது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது.
இருந்தாலும் அவர் கூறியதைப் போல நாம் மிக சிறந்த படைப்புகளை படைக்க வேண்டும், மிக சிறந்த கலை ஆக்கம் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். அதுதான் ஆரம்பிக்கும் பொழுது நான் வேறு மாதிரி துவங்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருந்தேன். எங்கள் திரைப்படத்தின் இமயம் இயக்குனர் திரு பாரதிராஜா அவர்களுக்கு, எங்கள் திரைப்படத்தை பெப்சி என்ற அமைப்பில் இருந்து கொண்டு வழிநடத்தி கொண்டிருக்கும் திரு ஆர் கே செல்வமணி சார் அவர்களுக்கு, தமிழ் திரைப்பட இயக்குநர்கள் சங்க தலைவர் திரு ஆர் வி உதயகுமார் அவர்களுக்கு, எனது குருநாதர் விக்ரமன் சார் அவர்களுக்கு முதல் வணக்கம் என்று துவங்கிய நினைத்து கொண்டிருந்தேன். அவர் கிளப்பிய பூதாகர சீரியல் கிளப்பலில் நான் அதை கடைசியாக கூறி அவர்களை எல்லோரையும் வணங்கிவிட்டு, அப்படித்தான் நல்ல நல்ல சினிமாவை பார்த்து கூட நாங்கள் வந்தோம். முருகனும் அப்படித்தான் வந்திருப்பார், ஏனையவர்கள் வந்தோம். இப்பொழுது பார்ப்பதற்கு நல்ல சினிமாக்கள் கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கிறது. இருந்தாலும் ஒன்றிரண்டு பத்து என்று எங்காவது கிடைக்கிறது, வருகிறது. முருகனுடைய இந்த உழைப்பு, பதிமூன்று வருட உழைப்பு என்பது கிட்டத்தட்ட ராமரின் வனவாசம் போன்ற ஒரு கடின உழைப்பு தான். உனக்கு பட்டாபிஷேகம் ராமருக்கு அமைந்ததை போல பதினாலாவது வருடத்தில் அமையலாம் இல்லையா? மிக சிறப்பாக நீங்கள் வளருங்கள். எல்லோருடைய வாழ்த்துக்களையும் பெற்றிருக்கிறீர்கள், எங்களுடைய ஆசீர்வாதங்களையும் பெற்றிருக்கிறீர்கள். வளருங்கள், மிக சிறப்பாக முன்னேறுங்கள் எல்லா துறைகளிலும். இங்கு வருகை தந்திருக்கும் எல்லோருக்கும் உங்களுடைய அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களையும் முருகனுக்கான வாழ்த்துக்களையும் வேண்டிக் கொண்டு இந்த நிகழ்ச்சி மேலும் சிறப்பாகவும் அற்புதமாகவும் நடக்கட்டும். நீதியரசர் சொன்னது போல நமது படைப்புகள் அற்புதமானவைகளாக இருக்கட்டும், நம்மை காயப்படுத்தி விடுவதாக இருந்துவிடக்கூடாது என்பதை நானும் வன்மொழிந்து வழிமொழிந்து வணங்குகிறேன். நல் வணக்கங்கள்.
மேடையில் அமர்ந்திருக்கும் நீதியரசர் அவர்களுக்கும் வணக்கம். மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கும் அனைத்து பிரபலங்களுக்கும், எங்கள் இயக்குநர் சங்கத்தை சேர்ந்த அரவிந்ததாஸ் சார், அப்புறம் நம்ம rajakumaran, நான் ஸ்பெஷலாக என் பேரை சொல்லியிருக்கிறேன், அதனால அரவிந்ததாஸ் சார், எல்லாருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். பாக்கியம் சினிமா அது இந்த பதிமூணாவது ஆண்டு விழாக்கு நீங்கள் வந்து கலந்துக்கணும்னு எங்கள் சங்கத்திலிருந்து நம்பி ஒரு அஞ்சு ஃபோன் பண்ணிட்டாரு எனக்கு தொடர்ந்து. பொதுவாக நம்பி வந்து நம்பி ஒரு சில டேரக்டர்லாம் அழைப்பார், இவங்க கண்டிப்பாக வந்துடுவாங்க அப்படின்னு. I think Perarasu sir வந்துட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன், ஏன்னா அவர் வராமல் இருக்க மாட்டார். ஸோ நாங்கள் இயக்குநர்லாம் அங்கே வந்து இந்த பாக்கியம் சினிமாவுடைய விஜயமுருகனை வாழ்த்துறதுங்கிறது எங்களுக்கு கிடைச்ச ஒரு சந்தோஷமான விஷயம்னு சொல்லுவேன். ஏன்னா அந்த புக்கில் முதல் பக்கத்தில் அவர் போட்டிருந்தது ரொம்ப விஷயம். அவர் பெற்றெடுத்த தாய் பேர் பாக்கியம், அவர் நேசித்தது சினிமா, அந்த ரெண்டையும் நினைச்சு பாக்கியம் சினிமாஸ் வச்சிருக்கேன்னு போட்டிருந்ததே ஒரு மிகப்பெரிய ஒரு மனதிற்கு ஒரு ஒரு சந்தோஷத்தை கொடுத்த ஒரு விஷயம் உண்மையிலே.
அதே போல நல்லவை நினை நல்லதே செய் நல்லவே நடக்கும் நலம் பெறும் அப்படின்னு அவர் போட்டிருந்த அந்த விஷயமும் ஒரு அந்த பத்திரிகை இந்த பதிமூணு ஆண்டு காலம் அதை தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கிறதுங்கிறதும் பதிமூணு ஆண்டுகள் அதை வந்து வெற்றிகரமாக நடந்துகிட்டு இருக்கிறதுக்கு அவருடைய அந்த நல்லதை நினை நல்லதை செய் நல்லவை நடக்கும் நலம் பெறுன்ற அந்த மந்திரம் தான் நான் என்ன பொறுத்த வரைக்கும் சொல்லுவேன். பொதுவாக இன்னைக்கு எல்லாத்துக்குமே தெரியும், பத்திரிகை நடத்துறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதுவும் இந்த பிரிண்டட் மீடியாங்கிறது இன்னைக்கு வந்து யாரும் படிக்கிறதெல்லாம் ரொம்ப குறைஞ்சி போச்சு. யாரும் படிக்கவே மாட்டேங்கிறாங்க. எல்லாருமே அந்த செல்போனில் பார்க்கறதுலேயே போயிருது. அது மேக்சிமம் வந்து இப்போல்லாம் வந்து ஷார்ட்ஸ்லேயே நம்ம கதை சொல்ல வேண்டியிருக்கு. நம்ம இன்னைக்கு அந்த நிலைக்கு ஆளாயிடுச்சு. சினிமா வந்து வெவ்வேறு வடிவங்கள் பெற்றும் போது இன்னைக்கு அப்படி போயிடுச்சு. அதுதான் rajakumaran சொன்னார், பொழுதுபோக்காக மட்டுமே இன்னைக்கு பண்ணக்கூடிய விஷயம் ஆகி போச்சுன்னாங்க. நீதியரசர் சொன்னது வந்து உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்கத்தக்க விஷயம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அப்ப இருந்து இப்போ வரைக்கும் நீங்க நல்லா கூர்ந்து பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்கள் சொல்லக்கூடிய சினிமா வந்து பெரும் வரவேற்பை பெற்றிருக்கிறது. அது எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதே போல நாம் சோர்ந்திருக்கும் நேரத்தில் இப்பவும் நிறைய பேருக்கு தெரியும், ஏதோ ஒரு வகையில் எங்கிருந்தோ புரட்சித் தலைவர்களுடைய பாடல் வரிகள், அது வேற வேற கவிஞர்கள் எழுதியிருந்தாலும் நம்ம பொறுத்தவரைக்கும் அது புரட்சித் தலைவர் பாடல் தான். அது அவ்வளோ நம்பிக்கையும் அவ்வளோ உற்சாகத்தையும் நமக்கு கொடுத்ததுக்கு காரணம் அவர் அந்த சினிமாவில் செய்யணும்னு ஆசைப்பட்டதுதான். அதை அவர் செஞ்சுக்கிட்டே இருந்தார். கடைசி படம் மதுரை மெட்டு சுந்தர பாண்டியன் வரைக்கும் அவருடைய படங்கள்ல பாடல்கள்ல அந்த தன்னம்பிக்கை வரிகள் இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி இன்னைக்கு நம்ம சினிமாவில் அதை செய்யணுங்கிறது தான் அவர் சொன்னார். சீரியல்ல வந்து அவர் சொன்னது அது வந்து அப்படிதான் ஐயா வந்து பார்க்குறாங்க சீரியல். அதான் அதுதான் உண்மை. இப்போ நான் கூட இந்த ஒரு படத்துல காமெடி வச்சிருந்தேன், சாணக்கியான் படத்துல வடிவேலு ஆட்டோ ஓட்டிட்டு இருப்பாரு, பின்னாடி மூணு பேர் ஏறி உட்காந்துருப்பாங்க. சீக்கிரம் போ சீக்கிரம் போ, சண்டால பாய் அவன் என்ன பண்ணணும்னு தெரியலையா அவனை, அவள் அவள் மாடி இருந்து தள்ளி விட்டான் அப்படின்னோடனே இவர் வண்டி ஓட்டிட்டு இருப்பாரு, என்ன மாடி இருந்து தள்ளி விட்டானா அப்புறம் அப்படிம்பாரு. அப்புறம் என்ன தொடரும்னு போட்டாங்க அப்படிமா, தொடரும்னு போட்டாங்களா, அட சண்டாளிகளா இவ்வளவு நேரம் சீரியல்ல பார்த்தா நீங்க பேசிட்டு இருந்தீங்களா அப்படிம்பாரு. அந்த அதுதான் இன்னைக்கு மக்களுடைய மனநிலைமை. ஐயா சொன்ன மாதிரி பெண்களுக்கு வந்து அந்த சீரியல் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பொழுதுபோக்கான ஒரு விஷயமா இருக்குது. அவர்கள் தான் சீரியலை வந்து ரொம்ப ரசிச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. மற்றபடி நீங்க சொன்ன விஷயத்துல ஒரு பாயிண்ட், அந்த பதினெட்டுல இருந்து இருபது வயசுக்குள்ள அந்த பருவத்துல இருக்கவங்க யாரும் நல்ல வேலை பார்க்கல, இன்னும் அவங்க அடிக்ட் ஆகலை, அது வரைக்கும் சந்தோஷம். இவர் சொன்ன மாதிரி நான் வந்து ஒரு சீரியல் பண்ணேன். அதுல வந்து எனக்கு வில்லன் கேரக்டர் தான். அதே மாதிரி தான் குடும்பத்தை கெடுக்கிறது பிரிக்கிறது அது வர கேரக்டர் தான். அது நான் வந்து அதுக்கு கேரக்டர் முடிஞ்சு போச்சு எனக்கு. அது நான் கடந்த டிசம்பரோட அந்த சீரியல் என்னுடைய கதாபாத்திரம் முடிஞ்சிச்சு. அது இன்னும் உங்க மனசுல இருக்குங்கிறது எனக்கு மிக சந்தோஷமான விஷயம்.
ஆனாலும் நம்ம எப்படி ஒரு புத்தகம் வாயிலாக நல்ல விஷயங்களை பரப்ப முடியுமோ அதே மாதிரி சினிமா மூலமாக இன்றும் நல்ல விஷயங்களை பரப்பலாம், அதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நீதியரசர் வழிகாட்டியிருக்காரு. அதை நிச்சயமாக எங்களது இயக்குநர்கள் எல்லோரும் அதை ஃபாலோ பண்ணுவாங்க. சீரியலையும் பண்ணிக்கிட்டு இருக்கும் இயக்குநர்கள் தான், அவர்களும் அதை கண்டிப்பாக கடைபிடிப்பார்கள்.